மரகதலிங்கம். ஒரு ஊரில் மரகதலிங்கம் இருக்குது. அந்த லிங்கத்தில் அபிஷேகம் பண்ணி வர எதுவாவது சாப்பிட்டோம்னா எந்த நோய் இருந்தாலும் தீர்ந்து போயிடும் அப்படின்றது ஐதீகம். அதை யார் வச்சாங்க தெரியுமா? இந்திரனே மரகதலிங்கத்தை கொண்டு வந்து அந்த ஊரில் வச்சு வழிபட்டதா ஐதீகம். ஒரு நாள் என்ன ஆகுது, இது விலை மதிப்பில்லாதது. எப்போ இந்திரனே கொண்டு வந்து வழிபட்டிருக்கான்னா என்ன அர்த்தம்? அது விலை மதிப்பில்லாதது. இது என்னாச்சு, ஒரு திருட்டு பயலுக்கு அவன் ஒரு டீமா அதை களவாண்டுட்டான், கொண்டு போயிட்டான். இது பழைய கதை. இப்போ கதைக்கு வருவோம். அது என்னாச்சு, ஒருத்தன் நல்லா படித்தவன், டாக்டரும் கூட, அந்த ஊருக்கு வரான். அப்போது அந்த கோயில் கிட்டக்க போகிறான். பார்த்தா ஊரே சுடுகாடாக கிடக்கு, யாருமே இல்லைப்பா. அப்புறமா எங்கேயோ ஒன்று ரெண்டு வீடு தான் இருக்குது. அங்கே போகிறான். போனால் ஒரு வீட்டிலேருந்து ஒருத்தர் வராரு. அவர் சொல்கிறாரு, நீ என்னப்பா மரகதலிங்கத்தை தேடிட்டு வந்திருக்க, அதெல்லாம் எப்பயோ கதை, ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி கதை, இப்பெல்லாம் இல்லைப்பா, மரகதலிங்கம் தான் இல்லையே, அதனால தான் இந்த ஊரே சுடுகாடாக போச்சு, கோயிலில் எங்கே லிங்கம் இருக்குது இப்போ, அதனால தானே இவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள். என்ன ஒரு 2 பேர் 3 பேர் இருக்கோம் ஒரு குடும்பத்தில், அதுவுமே அந்த குடும்பத்தில் ஒருத்தர் 2 பேர் தான் இருக்கோம், எல்லாருமே வெளிநாட்டில் வெளியூரில் செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவனுக்கு ஆச்சரியமாயிடுச்சு. சரி கோயிலுக்காவது போவோம், அந்த கோயில் லிங்கம் இருந்த இடம் இல்லையா, அதை பார்ப்போம் அப்படின்னு போகிறான். போயிட்டு அங்கே போய் இவனோட சூட் கேஸை வச்சுட்டு வெளியில் உள்ளே போகிறான். உள்ளே போனால் அந்த மெயின் டோரெல்லாம் திறந்தே தான் கிடக்குது. மூலவர் இருப்பாங்க இல்லை, அந்த இடம் ஒரே இருட்டாக கிடக்கு. பூசாரி எப்போ வருவாருன்னு தெரியல இவனுக்கு. சரின்னு உள்ளே போகலான்னு போகிறான். போனா அந்த நேரம் பார்த்து யார் அது அப்படின்னு ஒரு குரல்.
அவன் அப்படியே திடுக்கிட்டு பின்னாடி பார்க்குறான். பார்த்தா பூசாரி வராரு. பூசாரி வந்து, யாருப்பா நீ? நீ பாட்டுக்கிட்டு மூலவர்கிட்ட வரைக்கும் விக்கிரகம் இருக்கிற இடம் வரைக்கும் போகிற அப்படின்னு. இல்லை, லிங்கம்லாம் இல்லை சொன்னாங்களே, கோயிலில் இருந்த இடத்துல கும்பிட்டாவது போகலான்னு வந்தேன் அப்படின்னு இவன் சொல்கிறான். உடனே இவர், ஓ சாமி கும்பிட வந்தியா? நீ ஏன்பா, அதெல்லாம் பழைய கதை, இப்போ எங்கெங்க சாமி இருக்கு? கோவிலை பார்த்தியா எப்படி கிடக்கு பாழடைஞ்சு? நான் வந்து விளக்கு போட வந்தேன், வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவேன், உனக்கு எதுமோ நல்ல நேரம், நான் இந்த நேரம் பார்த்து வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே இவன் என்ன பண்ணுறான், சரின்னுட்டு இவர்கிட்ட பேச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விளக்கு போட்டுட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணுறான். அப்போது இவர் வந்து கொஞ்ச நேரம் அப்படி உட்காரலான்னு பார்க்குறார். அப்போ இவன் சொல்கிறான், ஐயா நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் சந்தேகப்படாமல் இல்லை எதுவும் கேட்காம என்ன நம்பணும், தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்கிறான். என்ன சொல்கிறான்னா, ஐயா எங்கள் அப்பா இப்போது ரொம்ப முடியாமல் இருக்காங்க, அவரோட ஆசை இந்த மரகத லிங்கத்தை இருந்த கோயிலை கட்டணும், அந்த லிங்கத்தை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொண்டு வந்து இங்கே வைக்கணும் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு. அவரால் இப்போ வர முடியாது, வர்ற நிலைமையில அவர் இல்லை, அதனால் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இந்த கதை நடந்தது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, பட் உண்மை கதை. அவன் பார்த்தீங்களா, அப்பா சொன்னாருன்னு ஒரு ஊருக்கு வந்து ஒரு கோயிலை கட்டவே துணிஞ்சிட்டான். ஆனால் இப்பத்தி பிள்ளைங்க, இப்பத்தி ஜென்ரேஷன் எதையாவது கேட்குறாங்க நம்ம சொல்கிறத. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஆகட்டும், ரிலேஷன் ஆகட்டும், எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஒன்று ஒன்றுன்னு பெற்றுக்கிறாங்க, அந்த ஒன்றை செல்லம் கொடுத்தே கெடுத்துடுறாங்க. பிரச்சனை இவங்கக்கிட்டேயும் தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் அந்த காலத்துலலாம் நம்ம அப்பா கிட்டேயோ தாத்தா கிட்டேயோ அப்படியே போய் பேசிட முடியுமா? முடியாது. அம்மா மூலயமா தான் போகணும், பாட்டி மூலயமா தான் போகணும் தாத்தா கிட்ட போகிறதா இருந்தா. ஆனால் இப்போ பசங்க என்னம்மா இருக்காங்க, படிப்பு ஒன்று படிக்கிறாங்க, அவங்க வேலை செய்யறது ஒரு மாதிரி இருக்குது. அதுக்குள்ள வேற அவங்க வந்து என்ன செய்கிறாங்க தெரியுமா? உடனே சும்மா அப்படின்றதுக்குள்ள இவங்க சம்பாரிச்சிடணும் பணத்தை அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாத்துக்கும் நம்மளை எதிர்பார்க்குறாங்க, எங்கே வேணா சுற்றுறாங்க, என்ன வேணா பண்ணுறாங்க. இப்போ நிறைய லிவிங் டுகெதர் இதை மாதிரிலாம் இருக்குது. கடைசியில் நம்ம மேலேயே பழி போடுறாங்க. ஆமாம், அந்த காலத்தை எடுத்து எங்களுக்கு பேசாதீங்க, உங்கள் காலத்தில் இருந்த மாதிரியா எங்கள் காலத்தில் இருக்குது. இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. பேச்சுக்கு பேச்சு எப்படி எடக்கு முடக்கா பேசலாம், நல்லா கரெக்டாக பேசுகிறாங்க. ஆனால் அதை கேட்டுட்டு நம்மளால் அமைதியாக இருக்க முடியுதா? எவ்வளவு கஷ்டப்படுறோம். அந்த அந்த வார்த்தைகளை நம்மளால் தாங்க முடியுதா? சில நேரங்களில் நம்ம அப்பா கிட்டேயோ தாத்தா கிட்டேயோ பேசியிருப்போமா அந்த வார்த்தைகளை? இவங்களாம் என்ன நினச்சிட்டு தான் இருக்காங்க? செலவுக்கு இவங்களுக்கு காசு தரணும், எப்போ வேணா என்ன வேணா பண்ணலாம், எங்கே வேணா இவங்க ஊர் சுற்றலாம், ஆனால் காசுக்கு மட்டும் நம்ம கிட்ட வந்து நிற்பாங்க. அதுவும் நம்ம தந்துடணும், எதையும் கேட்கக்கூடாது. கேட்டால் அந்த அப்பா கெட்டவர், அம்மா கெட்டவர், இவங்க மட்டும்தான், இவங்க செய்யறது மட்டும்தான் கரெக்ட். இப்படி தான் இருக்காங்க பிள்ளைங்க. இதை யார் தான் சொல்கிறது? அச்சோ, நான் இந்த கதையை விட்டுட்டேன், இந்த கதைக்கு வருவோம் இப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த மரகதலிங்கம் எங்கே இருக்குன்னு இவனுக்கு தெரியுமோ அப்படின்னு பூசாரி அப்படியே சந்தேகப்படுறாரு. நீ என்னப்பா சொல்கிற? நீ கோவிலை கட்ட போறேன்னு சொல்கிற, ஓகே, மரகதலிங்கம் எங்கே இருக்குன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இவன் சொல்கிறான், பார்த்துக்கலாம், கண்டிப்பாக நல்லது செஞ்சோம்னா நம்ம கோயிலை கட்ட ஆரம்பித்தோம்னாலே அந்த லிங்கம் எங்கே இருக்குன்னு கண்டிப்பாக தெரியும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ பூசாரி சொல்கிறாரு, இல்லைப்பா வேண்டாம், இதை வந்து இங்கே இருக்க முன்னாடி இருந்தவங்க செல்வந்தர்கள்லாம் கட்ட ஆரம்பித்தாங்க, ஆனால் அவங்களுக்கு என்னமோ தெரியல, ஏதாவது ஒன்று பாம்பு கடிச்சோ இல்லை எந்த மூலியமாவோ ஆக்சிடெண்ட் ஆகியோ இறந்துட்டாங்க, அதனால நீ அதை செய்யாத, உன் உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்கிறார். இவன் சொல்கிறான், இல்லை இல்லை, எங்கள் அப்பா சொல்லிட்டார், எங்கள் அப்பா இப்போ முடியாமல் இருக்கார், நாங்கள் எவ்வளவோ செல்வம் எங்ககிட்ட இருக்கு, ஆனால் எங்களுக்கு ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருக்கு, அதனால் இந்த கோவிலை நான் கட்டுவேன் அப்படின்னு சொல்கிறான். சரின்னுட்டு பூசாரி என்ன சொல்கிறாரு, ஓகேப்பா உன் இஷ்டம், ஆனால் அந்த இந்த கோயில் கட்டுறதுக்கெலாம் இந்த அறநிலைய இதெல்லாம் கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான இது அவர் கேட்குறார். அதெல்லாம் என்ன பண்ணுவ அப்படின்னப்போ இவன் சொல்கிறான், அதெல்லாம் வாங்கிட்டேன் அப்படின்னு பேப்பர்ஸ் காமிக்கிறான். சூப்பர். அப்புறம் இவர் என்ன பண்ணிட்டாரு, சரிப்பா என்னமோ பண்ணு, நல்லது நடந்தால் சரி ஓகேன்னுட்டு அவர் போயிட்டார். இவன் என்ன பண்ணுறான், ஒரு வாட்டி பிரகாரத்தை சுற்றிட்டு இவன் சூட்கேஸ் வச்சான் பாருங்க, அங்கே போய் சூட்கேஸ் எடுக்கலான்ட்டு போகிறான். போனால் சூட்கேஸு ஏதோ லைட் வெயிட்டாக இருக்குது. இவன் வந்து ஒரு கேமரா, ட்ரெஸ்ஸு எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தான். அந்த சூட்கேஸோட வெயிட்டுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக இருக்குது. சரின்னு எடுக்கிறான். எடுத்து ஓப்பன் பண்ணான். ஓப்பன் பண்ணால் ஒரு கருநாகம் டொப்புன்னு கொத்திடுச்சு.